கலைசெல்வி ஜூனியர், சீனியர் மற்றும் ஸ்டேட் அடிக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த விளையாட்டு வீராங்கனை. நம்ம மணப்பாறை பகுதி மேட்டுக்கடை சொந்த ஊர். வாழ்த்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக சீதாலட்சுமி, பாரதிதாசன் பல்கலைக்கழக விளையாட்டு வீராங்கனை. ஜோரா கைதட்டுங்க. மணப்பாறை பகுதியினுடைய வண்ணாங்குளத்துப்பட்டியை சேர்ந்த இரண்டு முறை பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்காக விளையாடக்கூடிய வீராங்கனை. அதற்கு அடுத்தபடியாக பிரியதர்சினி, கடந்த ஆண்டு இதே மைதானத்தில் சிறந்த வீராங்கனைக்காக இரு சைக்கிள் சிறப்பு பரிசு பெற்ற வீராங்கனை. இவர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக விளையாட்டு வீராங்கனை. நம்முடைய மணப்பாறை பகுதியுடைய கஸ்தூரிப்பட்டி சொந்த ஊர். வாழ்த்துக்கள். அதற்கு அடுத்தபடியாக சாஸ்திரி, மூன்று முறை ஸ்கூல் ஸ்டேட் ஆடிருக்காங்க. நம்ம மணப்பாறை பகுதியுடைய பொய்யாமணி சொந்த ஊர். அவருக்கும் வாழ்த்துக்கள். ஜோர கைதட்டுங்க சார். மணப்பாறை பொண்ணுங்க கிட்டத்தட்ட நம்ம த- மணப்பாறைங்கிற பேரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தபடியாக கனிஷ்காஸ்ரீ, மூன்று முறை ஸ்கூல் ஸ்டேட், அதாவது ஏபி ஸ்ரீவத்சனோட ஹீரோயின் கூட சொல்லலாம். ஜோரா கைதட்டுங்க. சிறந்த ஒரு ரைடர் மணப்பாறை பகுதியுடைய கனியக்கா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பிலே நெஞ்சம் நிறைந்த நன்றி. அவர் சொந்த ஊர் எஃப் கீழையூர். மூன்று முறை ஸ்கூல் ஸ்டேட் ஆடிருக்காங்க. இது இல்லாம ஐசிஎஃப், தமிழ்நாடு இந்தியாவில தலை சிறந்த அணி ஐசிஎஃப் டீமுக்கு கெஸ்ட் ஆட போயிருக்காங்க. ஐசிஎஃப் வந்து கூட்டு போறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அப்பேற்பட்ட ஒரு வீராங்கனை, தலை சிறந்த வீராங்கனை, வாழ்த்துக்கள். அதே போல சாஸ்திரி அப்படிதான் ஐசிஎஃப்க்கு விளையாட கெஸ்டாக கூட்டி போன மணப்பாறைக்கு பெருமை சேர்ந்த இரண்டு வீராங்கனை, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தபடியாக கௌதமி ஸ்கூல் ஸ்டேட் ஆடி இருக்காங்க. வாழ்த்துக்கள். சொக்கம்பட்டி, மணப்பாறையினுடைய சொக்கம்பட்டி. அதுக்கு அடுத்தபடியாக மதுபாலா ஸ்கூல் ஸ்டேட் ஆடி இருக்காங்க. அவங்களும் வண்ணாங்குளத்துப்பட்டி. அதுக்கு அடுத்தபடியாக பிரமிளா ஸ்கூல் ஸ்டேட் ஆடி இருக்காங்க. சொந்த ஊர் கள்ளிப்பட்டி. வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்தபடியாக மகாஸ்ரீ, வளர்ந்து வரும் வீராங்கனை, நம்ம மணப்பாறை பகுதி புது அடைக்கப்பட்டி அன்பிற்குரிய நண்பர் சுரேஷ் டிரைவர் அவர்களுடைய தவப்புதல்வி. ஜோர கைதட்டுங்க. வாத்தியார் செவன் டீம்ல விளையாடுறது ஒரு பெரிய விஷயம். நம்ம பன்னாங்கொம்பு புது அடைக்கப்பட்டியை சேர்ந்த அன்பு சகோதரி அந்த அணியை விளையாடுவது மனதார வாழ்த்துகிறது இந்த மண். அதுக்கு அடுத்தபடியாக இந்த அணி பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்து அளவுல பள்ளி பள்ளி பிரிவுல மாநில அளவில் திருச்சி மாவட்டத்திற்காக விளையாடிய அணி. தொடர்ந்து இரண்டு முறை சிஎம் டிராபி ரன்னர், கடந்த ஆண்டு வின்னர் எடுத்திருக்காங்க. ஜோர கைதட்டுங்க என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அணியை அற்புதமாக அழைத்து வந்த அன்பு சகோதரர் சிவசக்திகள் அவர்களையும் அணியினுடைய மேலாளர் மேலாளர் பற்றி பேசி ஆகணும். அந்த தளத்துல இந்த இடத்துல மணப்பாறை பகுதியிலே அதிகப்படியான.